Pandian store serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ராஜி கதிர் ரெண்டு பேரும் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்போ கதிர் வந்து ராஜி கிட்ட கேட்டுட்டு இருக்காங்க, ரொம்பவே சந்தோஷமாக உன்னுடைய தாத்தா எப்படி இருப்பார், அவருடைய ஃபோட்டோ ஏதாவது இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே ராஜி வந்து சின்ன வயசில் வந்து அவர் எப்படி இருந்தாருன்னு கூட எனக்கு தெரியல, அவர் இறந்து போயிட்டாரு, ஆனால் எங்கள் வீட்டில் அவரோட ஃபோட்டோ எதுவும் இல்லை, சின்னதாக ஒரே ஒரு ஃபோட்டோ மட்டும் இருந்ததா எனக்கு ஞாபகம் இருக்குன்றாங்க. அந்த ஃபோட்டோவை எனக்கு வாங்கி கொடுக்க முடியுமா, நான் வந்து அந்த வீட்டுக்கு போயிட்டு ஃபோட்டோவை எடுத்துகிட்டு வரணும்னு சொல்கிறியா? அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை, மாமா கிட்ட சொன்னால் மாமாவே எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்டு போகிறாரு, அது ஒரு பிரச்சனையும் கிடையாதுன்னு சொல்லி பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி இதையெல்லாம் எதுக்காக கேட்டுட்டு இருக்குன்னு சொல்லி ராஜி வந்து சொல்ல உடனே கதிர் வந்து நீ தானே சொன்ன அப்போ தான் வந்து தாத்தா கூட இருக்கிற ஒரு ஃபோட்டோ கூட இல்லைன்னு சொல்லிட்டு சரி அவங்களுக்காக இதை கிஃப்ட் பண்ணலாம்னு சொல்லி நான் நினச்சேன், வேற ஒன்றும் கிடையாதுன்னு சொல்லி கதிர் சொல்கிறாங்க. ஆமாம் அப்படின்னா இந்த பிறந்த நாளுக்கு நம்ம போகிறோமான்னு சொல்லி மறுபடியும் ராஜி கேட்க கதிர் வந்து போகிறோமா இல்லையா அது எதுவும் தெரியாதுன்ற மாதிரியே மழுப்பி பேசிட்டு இருக்காங்க. உடனே வந்து ராஜி ரொம்பவே கோவப்படுறாங்க. அடுத்த நாள் காலையில் ஆகுது. நம்ம பாண்டியன் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. உடனே கோமதி டீ எடுத்துட்டு வந்து கொடுத்து இந்த டீ நல்லா இருக்கான்னு சொல்லி கேட்டுட்டு இருக்காங்க. டீக்கு என்ன நல்லா தான் இருக்குன்னு சொன்னாலும் ஆமாம் உங்களுக்கு என்ன சாப்பாடு செய்யுதுன்னு சொல்லி அதை ஒரு பக்கம் கேட்க இப்போ உனக்கு என்ன தாண்டி ஆச்சு, எப்பயும் செய்கிற சாப்பாடு செய்ய அதை விட்டுட்டு கேட்குற, சரி என்னால் உனக்கு ஏதாவது காரியம் ஆகணுமா அதனால தான் கேட்டுட்டு இருக்கேன்னு சொல்லி திரும்ப கேட்டுட்டு இருக்காங்க. இல்லைங்க அம்மாவோட பிறந்த நாளைக்கு போக போறோம்னு நீங்க சொன்னீங்கல்ல, அது உண்மைதானா இல்லை தூக்க கண்ணில் ஏதாவது சொன்னீங்களா? இல்லை உண்மையாக தான் சொன்னேன், அவங்க ஆசைப்பட்டாங்கன்னு சொன்னல அதனால கண்டிப்பாக போறேன்றாங்க. எனக்கு பசங்களுக்கு எல்லார்கிட்டையும் சொல்லிடலாம்னு சொல்லிட்டு எல்லாரையும் கூப்பிடுறாங்க. இப்போ எல்லாரும் வந்ததும் எல்லார்கிட்டையுமே வந்து நம்ம அத்தையோட பிறந்த நாளுக்கு போக போகிறோம், அவங்களோட பிறந்த நாள் சார்பாக நம்ம அன்னதானமும் போட போகிறோம்னு சொல்கிறாங்க. இது கேட்டதும் சரவணனுக்கு பிடிக்கிறது இல்லை. அப்பா அவங்க தேவையில்லாத பிரச்சனை பண்ணுவாங்கப்பா எதுக்குன்னு சொல்கிறாங்க. இங்கே பாருடா நம்ம போகிறோம், சாமி கும்பிட்றோம், அத்தை கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வரோம் அவ்வளோதான் சொல்லி உடனே பாண்டியன் சொன்னதும் அப்படி எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு கதிர் சொல்கிறாங்க. அடுத்ததா சக்திவேலுக்கு இந்த விஷயம் தெரிஞ்சிருது. வீட்டில் பயங்கரமாக ரகளை எல்லாமே பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எப்படி வந்துடுறாங்க, நான் எப்படி வர வைக்கிறேன்றத நானும் பார்க்குறேன்னு நல்லா சொல்லி ரொம்ப ரொம்பவே பயங்கர கோபத்தில் வந்து பேசிட்டு இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து உடனே வந்து முத்துவேல் வந்ததும் அண்ணன் அந்த ஓடுகாலிங்க சேர்ந்து அம்மாவோட பிறந்த நாளுக்கு அன்னதானம் போடுறாங்களா இப்படி நல்லா பேசிட்டு இருக்காங்க. உடனே வந்து காந்திமதி இங்கே பாருடா, நான் என்னுடைய கடைசி காலத்தில் அந்த ஒரு நாள் சந்தோஷமா என் பசங்க கூட சந்தோஷமா கழிக்கணும்னு நினைக்கிறேன்னு சொன்னதும் முத்துவேலு வந்து அவங்க வரட்டும், கோவிலுக்கு போகட்டும், பிறந்த நாள் ஃபங்க்ஷனில் கொண்டாடட்டும், இதில் நம்ம எந்த தலையீடும் செய்ய வேண்டாம்னு சொல்கிறாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே கோவப்பட்டு முத்துவேல் கிட்ட வந்து சண்டை போட்டுட்டு அங்கேருந்து கிளம்பி நேராக சக்திவேல் போய் குமார்கிட்ட இங்கே பாருடா அவங்க போடுற அன்னதானத்தை யாரும் சாப்பிடக்கூடாது, அதுக்கு நீ தான் பொறுப்புன்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு குமார் ஷாக் ஆகுறாங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிரு.